Hi friends, welcome back to South India Fort. Nanguneri மாணவன் சின்னதுரை பற்றி பேசியது போதும், கொஞ்சம் பரந்தூர் மாணவர்களை பற்றி பேசுவோம். என்னென்னு சொன்னீங்கன்னா, ப்ளஸ் டூ தேர்வு முடிவுகள் நாங்குநேரி சாதி கொடுமையால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட மாணவன் சின்னதுரையை பற்றி அனைவரும் பேசுகின்றனர். மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு விஷயம் கூட. அவ்வளவு கொடூரமான சூழலில் தாக்கப்பட்டு நோய் இன்னும் முழுமையாக காயங்கள் குணமடையாத சூழலில் ப்ளஸ் டூ தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று தன்னுடைய மன உறுதியை நிரூபித்தது மட்டுமல்லாமல் சின்னதுரை தாக்கிய சக மாணவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். சமூக வலைதளங்களில் அனைத்து பக்கங்களிலும் பார்த்தோம் என்றால் சின்னதுரை பற்றியே நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஒன்றை பேச மறந்துவிட்டோம். அதுதான் பரந்தூர் மாணவர்களை பற்றிய விவகாரம். பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு எதிராக பரந்தூர் கிராம மக்கள், ஏகனாபுரம் மக்கள், அனைவரும் சுற்று வட்டார மக்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கின்றனர். பள்ளிகளை புறக்கணித்து நீண்ட போராட்டம் நடத்தியுள்ளனர். தேர்தலையும் புறக்கணித்துள்ளனர். தேர்தல் புறக்கணித்து ஒருவரும் ஓட்டு போடவில்லை. அப்பேற்பட்ட சூழலில் ப்ளஸ் டூ முடிவு வெளியான சூழலில் பரந்தூர் மாணவர்கள் தொண்ணூத்தோரு மாணவர்கள், அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் நூறு சதவீதம் வெற்றி பெற்றுள்ளனர். அனைவரும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். இதில் சிறப்பு என்னென்னா, காஞ்சிபுரம் சுற்று வட்டார பட்டங்களில் நாற்பத்தாறு நாற்பத்தேழு பள்ளிகள் இருக்கின்றன, அரசு பள்ளிகள் இருக்கின்றன. அதில் நூறு சதவீதம் முழுமையான தேர்ச்சியை இந்த மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். போராடிக்கொண்டே பல நேரங்களில் பள்ளியை புறக்கணித்து போராட்டத்தில் பெற்றோருக்கு துணையாக இருந்த மாணவர்கள் இன்று வெற்றி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மூலம் ஒரு செய்தியை சொல்லினர். போராட்டத்தில் உறுதியை கொண்டனர், தங்களுடைய நிலையும் உயர்த்தியுள்ளனர். இப்பொழுது கேள்வி, பரந்தூர் திட்டம் தேவையா என்றுதான். பரந்தூர் திட்டம் தேவையில்லை என்று தான் மாணவர்கள் போராட்டம் நிரூபித்திருக்கிறது. இப்போ அவர்கள் பரந்தூரை நாம் விமான நிலையம் மாற்றிவிட்டால் அவர்கள் எங்கே செல்வார்கள்? அடுத்தடுத்து அந்த பள்ளியில் படித்த மாணவர்களுடைய எதிர்கால கனவு என்னாகும்? தொண்ணூத்தோரு மாணவர்களுடைய வளர்ச்சி என்பது வீழ்ச்சியடையும். ஏனென்றால் பரந்தூர் திட்டம் முழுக்க முழுக்க வளர்ச்சி என்று இந்த அரசு சொல்கின்றது. தமிழக அரசு பரந்தூர் திட்டம் என்பது, விமான நிலைய திட்டம் என்பது நாட்டின் எதிர்கால திட்டம், தொழில் வளர்ச்சி என்று பேசுகின்றது. ஆனால் தினமலர் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தேழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றது. அது என்னவென்றால், இந்தியாவிலேயே தேசிய அளவில் நட்டத்தில் ஓடுகின்ற ஒரு விமான நிலையம் எது என்றால் அது சென்னை விமான நிலையம் என்று தரவுகளை குறிப்பிடுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிதியாண்டில் சுமார் நூற்றி எண்பத்தொம்போது கோடி அளவு நட்டத்தில் இயங்குகின்றது. அதற்கு முந்தைய ஆண்டில் இரநூத்தி எழுபத்தி எட்டு கோடி நட்டத்தில் இயங்குகின்றது. சரி, சென்னை விமான நிலையம் தான் நட்டத்தில் ஓடுதா? தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விமான நிலையங்களையும், புதுவை உட்பட அனைத்து விமான நிலையங்களும் நட்டத்தில் ஓடுகின்றன என்று அந்த தரவுகளை தினமலர் இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதிவில் குறிப்பிடுகின்றது.
வாய்ப்புள்ளது. அதை அந்த பத் அன்றைய பத்திரிகை எடுத்து பார்க்கலாம். இப்பொழுது என்ன கேள்வி என்றால், பரந்தூர் திட்டம் தொழில் வளர்ச்சி மக்களுக்கு நல்லது என்றால் இந்த விமான நிலையம் நட்டத்தில் ஓடுகின்றன. நட்டத்தில் ஓடுகின்ற நிறுவ நிறுவனங்களை கலைப்பது அல்லது விற்பது என்று தான் அரசாங்கங்கள் எடுத்திருக்கின்றன. நட்டத்தில் எல்லா விமானங்களும் ஓடும் பொழுது இன்னொரு விமான நிலைய திட்டம் எப்படி பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும்? மாறாக அந்த மக்களின் பொருளாதார வீழ்ச்சிக்கு உள்ளடக்கும். சென்னையை ஒட்டி காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் நிறையா வெஜிடபிள்ஸ் மக்களுக்கு, சென்னை மக்களுக்கு வந்து சேருது. காய்கறி, கீரை, ஊட்டச்சத்துக்கள், நுண்சத்துக்கள், பயிர்கள் பூரா இங்கே வந்து சேருது. இப்போ இவை அழிக்கப்பட்டால் சென்னை மக்களை சத்து குறைபாடும் வரும். இந்த சூழலில் நாம் குறிப்பிடப்பட வேண்டியது என்னென்னால், பரந்தூர் மக்களின் மாணவர்களை பாராட்ட வேண்டும், அவர்கள் மன உறுதியை உயர்த்தி பிடிக்க வேண்டும். போராடிக்கொண்டே தேர்வு வெற்றி பெற்று தங்களுடைய போராட்ட உறுதியை நிரூபித்திருக்கிறார்கள். இனிமேலாவது தமிழக அரசு மாணவர்கள் எதிர்காலம் கருதியும் சென்னை மக்களின் நல் வாழ்வு கருதியும் நட்டத்தில் ஓடுகின்ற சூழலில் இப்படி ஒரு விமான நிலையம் தேவையா என்று கருத்தில் கொண்டு பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிட வேண்டும், விவசாயத்தை காக்க வேண்டும். பரந்தூர் மாணவர்கள் போராட்டம் வெல்க, அவர்கள் உழைப்பு வெல்க, அவர்கள் தேர்ச்சி பெற்றதை உலகமே பாராட்ட வேண்டும், தமிழகம் பாராட்ட வேண்டும். தமிழ் கூறும் நல்லுலகம், விவசாய குடிமக்களும் தொழிலாளர்களும் அவர்களை பாராட்ட வேண்டும் கூறி என் உரையை முடிக்கிறேன்.
ஒரே ஷாட்ல.